கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் சிந்தனைக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஒன்று, என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் காத்துக்கொள். ஆம், இந்த வேத வசனம் நமக்கு எதை சொல்லுகிறது? நல் ஆலோசனையை நீ காத்துக்கொள். வேதத்திலிருந்து நமக்கு அநேக ஆலோசனைகள் உண்டு. பெரியோர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கிறதான ஆலோசனைகள், போதக பிதாக்கள் மூலமாக கிடைக்கிறதான ஆலோசனைகள், பெற்றோர்கள் மூலமாக கிடைக்கிறதான ஆலோசனைகளை காத்து நடப்போம் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நல் ஆலோசனைகளை வைத்து நல்ல பாதைகளை நமக்கு காட்டுவார். ஆசீர்வாதமான பாதைகளை காட்டுவார். சமாதானமான பாதைகளை காட்டுவார். இதற்கெல்லாம் வேறாக இருப்பது நல் ஆலோசனையை காத்து கொள்வதன் மூலமாக. நல்ல ஆலோசனைகளுக்கு நாம் செவி கொடுக்கும் பிள்ளைகளாக கர்த்தர் நம்மை வாழ வைத்து அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஓடிவா, அடுத்த ஒண்ணு சொல்லு.